ஆடு குட்டி போடுறதுக்கு முன்னாடி அதோட சிம்டம்ஸ் எல்லாமே நம்ம பார்ப்போம். சிம்டம்ஸ்னால் அறிகுறி தான். அந்த அறிகுறி எல்லாமே நம்ம பார்ப்போம், என்னென்ன பண்ணுன்னு சொல்லி. ரெண்டு காலும் எடுத்து எடுத்து உதைக்கிற மாதிரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிட்டே இருக்கும், அந்த வெள்ளை பட்டுகிட்டே இருக்கும். காம்புலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஆடு கத்திகிட்டே இருக்கும். ஆடு ஒரு இடத்துல நிற்காது. ஏன்னா அது பிரசவ வலியால் கொஞ்சம் துடிச்சிட்டு தான் இருக்கும். வலியில் நம்ம கத்துவோம். அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சுற்றிட்டே தான் இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. அதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆடு பக்கத்தில் தான் இருக்கணுமே தவிர ஆட்டோட நம்ம தூரம் போகக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம தான் பார்த்துக்கணும். இங்கே நாங்கள் தனியாக பண்ணையிலேருந்து நாங்கள் தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஆடு. ஏன்னா அங்கே இருக்கிற ஆடுங்க ஏதாவது மெரிச்சிருன்றதுக்காக நாங்கள் தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். பக்கத்தில் இருக்கிற மாட்டுக்கொட்டையெல்லாம் கட்டியிருந்தோம். அதே மாதிரி மாட்டுக்கொட்டையில் கட்டும்போது கூட நம்ம ஜாக்கிரதையாக தான் பார்க்கணும். ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா நாய் அந்த மாதிரி வரும். எப்பயுமே படுத்துட்டு தான் ஆடு குட்டி போடும். ஆடும் சரி மாடும் சரி முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில டைமில் தான் நின்றுட்டு போட்டுரும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், பிடிக்கணும். நம்ம எதிர்பாராத டைமில் போட்டுரும். ஒரு சில குட்டிகள் தவறிடும். அதனால தான் குட்டிகள்லாம் தவறுது. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துலேயே இருங்க. அந்த சைடில் விலா எலும்புன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல எல்லாமே பள்ளம் வீந்துடும், ஒரு மாதிரி குழி மாதிரி வீந்துடும். காம்பு எல்லாமே ஸ்ட்ரைட் ஆகிடும். ஆடு பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிற்காது, ஒரு மாதிரி கத்தும். சேம் அதே டைமில் கால்லாம் எட்டி உதைக்கிற ஆரம்பிக்கும். லெஃப்ட்டு சரி ரைட்டு சரி எல்லா சைடிலும் அடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பனிக்கூடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் அந்த லீக் ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம கவனிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு கரெக்டான டைம் உங்களுக்கு எக்ஸாக்ட் டைம் கிடைக்கும். அதுலேருந்து ஒரு half an hour to 1 hour அதுக்குள்ளாரே உங்களுக்கு குட்டி போட்டுரும். ஒரு குட்டி போட்டதுக்கப்புறம் இன்னொரு குட்டி போடுறதுக்கு அதிகபட்சம் 1/4 மணி நேரங்க. 1/4 மணி நேரத்துக்குள்ளே இன்னொரு குட்டி போடலைன்னா அவ்வளோதான், அடுத்த குட்டி போடாது. அதோட சக்கை அதோட உறுப்பு வந்து கீழே போடுங்க. அது மட்டும் என்ன பண்ணணும்னா அரை மணி நேரம் கழிச்சு அது போடும். போடும்போது என்ன பண்ணணும்னா அது தூக்கி போட்டுறக்கூடாது. ஆனால் தூக்கி போட்டால் நாய் சாப்பிட்டா குழந்தைக்கு பால் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். குட்டி போடுறது பாருங்கள். இந்த பசங்க கிரிக்கெட் பக்கத்தில் விளையாடி பாலை தூக்கி போடுறாங்க. அந்த மாதிரி தவறுகள் நீங்கள் எதுவும் செய்யாதீங்க. நீங்களே பாருங்கள் எப்படி குட்டி போட போகுதுன்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் ஆளுங்க பக்கத்தில் இருக்கணுங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கும் கூச்ச சபாவம் இருக்கும்.
அது நிற்கிற ஷேப்பே உங்களுக்கு தெரியும் ஆடு குட்டி போடும்போது. குட்டி வெளில வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அந்த பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். எப்பயுமே படுத்துட்டு தான் போடணும். அதெல்லாம் படுக்க முடியலையா என்னன்னு தெரியல, வலியால் இந்த மாதிரி குண்டான அந்த மாதிரி எதுவுமே பக்கத்தில் வைக்காதீங்க. இந்த தவறு யாரும் பண்ணாதீங்க. கயிறு கொஞ்சம் லூஸாக கட்டி விடுங்க. போட்டுருச்சு பாருங்கள். இந்த தவறு தான் யாரும் செய்யக்கூடாது.
ம் குடி குடி குடி.
குழந்த பிறந்த உடனே என்ன பண்ணணும்னா, அது வாய், மூக்கு, கண் அந்த மூணுத்துலேயும் அந்த தண்ணி இருக்கும்.
அந்த அந்த
அது எல்லாத்தையும் நம்ம தான் எடுத்து விடணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு போர்வை, அப்படி இல்லைன்னா ஒரு சாக்கு, துணி சாக்கு இருந்துச்சுன்னா நல்ல துணியாக ஒன்று எடுத்துகிட்டு வந்து அது ஃபுல்லாகவே துடைக்கணுங்க.
முடிச்சு போடல. ஒன்றும் இல்லைடா. என்ன சுத்த கருப்புல போட்டிருக்கு?
அதுக்கப்புறம் அந்த தொப்புள் கொடிங்க முடிஞ்ச வரைக்கும் கயிறில் கட்டி பாருங்கள்.
ஒன்று போட்டுச்சே.
கயிறு இருந்துச்சுன்னா கயிறில் கட்டுங்க. சும்மா நூல் மாதிரி இருக்கும், அந்த நூலில் கட்டுங்க. அப்படி இல்லைன்னா அந்த இதிலே தொப்புள் கொடியிலே ஒரு முடிச்சு மட்டும் போட்டு விடுங்க.
இருப்பா, எல்லாம் கயிறு எடுத்து வந்து கட்டுங்க. ஆ நூல் தல தாகா கத்திர தல.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அந்த வேலை தான் பண்ணணும்.
ம் போட்டு விட்டுரு விட்டுரு, அவ்வளோதான் விட்டுரு. நக்கி விடு நக்கி விட்டு.
உடம்பு ஃபுல்லாக நம்ம துடைக்கணுங்க. உடம்பு ஃபுல்லாக துடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு ஆட்டுக்கு தண்ணி காட்டணுங்க. பச்சை தண்ணி மட்டும்தான் காட்டணும். பச்சை தண்ணி காட்டினதுக்கப்புறம் 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் அது உறுப்பு ஒன்று போட்டுரும். முடிஞ்ச வரைக்கும் ஆடு வந்து ஆடு குட்டியை நக்க விடணும். ஏன்னா அது நக்கினா தான் அதோட குழந்தைன்னு அதுக்கு தெரியும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு பால் கொடுக்குறது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், ரெடியாக இருக்கணும். ஏன்னா எடுத்தோடனே குட்டி நடக்காது. ஒரு சில குட்டிங்க நடக்கும், ஏன்னா அது ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு சில குட்டிகள் ஹெல்த்தியாக இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் நாம் என்ன பண்ணணும்னா, நாம் தான் பால் வந்து ஃபஸ்ட்டு எப்படி கொடுக்கணும் எல்லாமே நாம் தான் அதை கற்றுக் கொடுக்கணும். நாய்க்கிட்டலாம் குட்டி ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா நாய் பிடிச்சிட்டு போயிட்டே இருந்துடும், திரும்பி கூட நம்மளை பார்க்கவே பார்க்காது. நம்ம ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணி நம்ம ஒரு குழந்தைய பெற்றெடுக்கும் போது தான் அந்த வலி என்னன்னு தெரியும். நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். குழந்தை எடுத்தோடனே அது பால் குடிக்காதுங்க. நீங்கள் தான் அது அந்த காம்பு பிடிச்சி குடிக்க வைக்கணும்.
அது வாயில வேணும், அதான் குட்டிக்குது.
ஃபஸ்ட்டு வந்து காம்பு 2 காம்புலையும் என்ன பண்ணணும், பால் ஈர்த்து பார்க்கணும், பால் வருதா இல்லையான்ட்டு. அந்த ஃபஸ்ட்டு அந்த ஒரு அடுப்பு ஒன்று இருக்கும், வந்ததுக்கப்புறம் அது பிதுக்கி அடிக்கும் பால். பிதுக்கி அடித்ததுக்கப்புறம் தான் அந்த ஆட்டுக்குட்டிக்கு குடிக்க வைக்கணும்.
ஏறுது பாருங்க, அது வாயில எடுத்துன்னு.
ஒரு 2-3 டைம் நீங்கள் இது மாதிரி குடிக்க பழக்கப்படுத்திட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அதுவே தானாக குடிக்க ஆரம்பிச்சிடுங்க.
முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு காம்பில் மட்டும் கொடுக்கக்கூடாது, ரெண்டு இடத்துலையும் நம்ம கொடுத்து பழக்கப்படுத்தணும். ஏன்னா அப்போனா தான் அது ஈக்குவலாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அந்த பால் குடித்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து விட்டிங்கன்னா செகண்ட் டைம்லாம் என்ன பண்ணணுன்னா அதுவே அலை மாறும். அதுக்கப்புறம் அதே பிடிச்சி குடிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் அது உறுப்பு போடுற வரைக்கும், குட்டி ஓரளவுக்கு நடக்கிற வரைக்கும் தனியாகவே கட்டி வைங்க. ஏன்னா நம்மளுக்கு சேஃப்டி தான் முக்கியம்.
சாப்பிட சாப்பிட.
ஏன் ஒரு குட்டி போட்டிருக்கு ரெண்டு குட்டி போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி தீனி குடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தாங்க குட்டி போடும். செனை நின்னதுக்கப்புறம் நம்ம தீனி கொடுக்குறது முக்கியம் இல்லைங்க. செனை நிற்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தீனி கொடுக்கணும். அப்போனா தான் அது ரெண்டு குட்டிங்க போடும்.
தீனி போகிறதுக்கு
இது கொடியாடு குட்டிங்க, ஒரிஜினல் கொடி. எல்லாருக்கும் தெரிஞ்சது எட்டயபுரம் கொடியாடு தான். சேம் அதே மாதிரி தான். இது வாங்கிட்டு வந்தது என்னமோ அத்தியூர் ஆட்டு சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். நம்ம அத்தியூர் ஆட்டு சந்தை வீடியோலாம் பார்க்கறதா இருந்தால் பாருங்கள், நம்ம சேனலில் எல்லாமே போஸ்ட் ஆகிருக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நடக்கும். மறக்காமல் எல்லோரும் வாங்க, அங்கே மீட் பண்ணலாம்.